மூணு மந்திர குச்சி இருக்கு. இது யாரு வர்றதுன்னு தெரியல. இது யாருக்காவது கொடுத்து ஆகணும். யாரோ வர்றது மாதிரி தெரியுது. யாருக்காவது கொடுத்துடணும். இந்தாம்மா, நில்லுங்க.
என்னம்மா நிக்க சொன்னீங்க?
இந்தாம்மா, இதை நீ என்ன நினைச்சு உடைக்கிறியோ அது நீ நினைக்கிறது நடக்குமா. இந்த மூணு குச்சியை வச்சுக்க. நீ எதை நினைச்சு உடைக்கிறியோ அது நடக்கும். இதுல நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு. நீ நல்லது நினைச்சா நல்லது நடக்கும், கெட்டது நினைச்சா கெட்டது நடக்கும். இந்தா பிடி.
கோயிலுக்கு வந்த இடத்துல இந்த அம்மா மூணு குச்சியை கொடுத்துருக்கு. நம்ம எதை நினைச்சு உடைக்கிறது? நம்ம கடை அடைஞ்சிருமா? ஆனா கடனை நினைச்சு குச்சியை உடைச்சா கடை அடைஞ்சிரும்ல.
இந்த அம்மாட்ட குச்சியை வாங்காதீங்க. என் போட்டாவை பாருங்க, எப்படி இருந்த இந்த நிலைமைக்கு இப்ப இந்த குச்சியை வாங்கினனால இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டேன். குச்சியை வாங்காதீங்க. இந்த அம்மாட்ட மூணு குச்சி வாங்கினேன், ஒன்னை உடைச்சேன், இந்த நிலைமைக்கு நான் ஆளாயிட்டேன். ரெண்டு குச்சியை காணோம், தேடி திரிய. ஒழுங்கா கோயிலுக்கு வந்தா சாமியை கும்பிட்டோமா வந்தா பார்த்தோம்னு சாமியை கும்பிட்டு வீட்டுக்கு போகணும். குச்சியை கொடுக்குறாங்க, கம்பை கொடுக்குறாங்கன்னு சொல்லி நீங்க வாங்கி எதையும் பார்த்துட்டு இந்த நிலைமைக்கு நீங்க ஆளாயிராதீங்க. இந்த அம்மாட்ட மூணு குச்சியை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஒழுங்கா சாமியை கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிருங்க.
என்ன இந்த ஆளு போட்டாவை நம்ம கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாரு. இந்த குச்சியில நிறைய சமாச்சாரம்லாம் நிறைய இருக்கும் போல. இந்த குச்சியே வேணாம். இந்தாம்மா, இந்தாம்மா, இன்னைக்கு நேரம் சரியில்லை, இன்னொரு நாளைக்கு வருவோம். வாமா போவோம்.
என்ன அது இது மூணு குச்சியை கொடுக்குறாங்க, இதை வச்சு நம்ம என்ன பண்ணுறது? சரிங்கம்மா, சரிம்மா.
வரவங்களுக்கு போகிறவங்களாம் ஒவ்வொரு குச்சியாக கொடுத்து எல்லாரையும் குழப்பிக்கிருக்கு.